வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு கதை வாசிக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு கதை வாசிட்டு. டூர்லாம் போயிட்டு வந்ததுனால அந்த வீடியோஸே போட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு நல்ல கதை வாசிக்கிறேன். அந்த கதை வந்து நான் எழுதின கதை. நான் ஒரு போட்டிக்காக எழுதின கதை. போட்டியில் தேர்ந்தெடுக்கப்படலை. நான் உங்களுக்கு பதியலை. நான் நான் ஃபேஸ்புக்லலாம் பதியாத கதை வாசிக்கிறேன்னு கேளுங்க. ஓகேயா? கதையோட பேர் வந்து எழிலி. கதையோட பேர், கதையோட ஹீரோயினோட பேர் எழிலி. வாசிக்கிறேன், நல்லா இருக்கான்னு பாருங்க. அம்மா அடுப்படியில் எவ்வளவு சத்தமாக உருட்டினாலும் தூக்கம் கலையாத மகளை பார்த்து கத்தினாள். ஏ எழிலி, இன்னும் என்ன தூக்கம்? எந்திரி, வீட்டில் ஒன்றை தவிர எல்லாரும் எந்திரிச்சாச்சு. மகளிடம் அசைவே இல்லை. ரீல்ஸையும் ஷார்ட்ஸையும் பார்த்து இரவு இரண்டு மணி வரை தூங்கவில்லை. அதுக்கப்புறம் எப்போ தூங்கினாலோ அவளுக்கே தெரியாது. வீட்டிலேயே நல்லா படிக்கிற பிள்ளை, வசதியா இருக்கட்டும்னு ஒரு ரூம் அவளுக்கு கொடுத்து மீதி உள்ள நாலு ரூம்லையும் நாலு பேரும் ஒரே அறையில முடங்கி கொள்வாங்க. நாலு பேருமே கடும் உழைப்பாளிகள் அப்படிங்கிறதுனால படுத்த அடுத்த நிமிஷமே உறங்கிடுவாங்க. ஆனா இவன் மட்டும் ராத்திரி விடிய விடிய ரீல்ஸு ஷார்ட்ஸு எல்லாம் பார்த்துட்டு படுப்பான். ஏ எழிலி, எந்திரிக்க மாட்டே என்று பாத்திரத்தால் பலமாக சத்தம் எழுப்பியபடி அம்மா கத்த லேசாக அசைந்து கொடுத்தாள். ஏமா கத்துற? ஸ்டடி லீவு தானே, எப்பவும் தூங்க விட மாட்டியா? சரி சரி, லீவு நாள்லையாவது அம்மாவுக்கு ஏதாவது உதவி செய் என்றபடி ஏசியை அணைத்தாள். அவர்கள் வரவுக்கு ஏசியே அதிகம்தான். இருந்தாலும் படித்து நல்ல வேலையில் அவள் அமர்ந்து விட்டால் குடும்பமே முன்னேறி விடலாம் என்ற நம்பிக்கையில் அவளுக்கு தம் தகுதிக்கு மீறிய வசதி செய்து கொடுத்திருந்தாள். அவளும் படிப்பில் பெண் புலி. நீட்டாவது ஒன்னாவது, எத்தனை தடைகள் வந்தாலும் தாம் மருத்துவர் ஆகியே தீர்வது என்ற உறுதியில் இருந்தாள். பிளஸ் டூ தேர்வு நெருங்கி கொண்டிருந்தது. எழிலியின் அப்பா பெயிண்டர். தனக்கு கீழ் இருவரை வேலைக்கு வைத்து கொண்டு பெரிய பெரிய கட்டடங்களுக்கு பெயிண்ட் அடித்தார். வெயில் ஏறிவிட்டால் வேலை செய்வது கடினம் என்று கருக்கலிலேயே கிளம்பி விடுவார். ராத்திரி ஒரு நேரம் மட்டும்தான் வீட்டில் சாப்பிடுவார். தன் அன்பு மகளுக்காக தினமும் சிறப்பாக ஏதாவது வாங்கி வருவார்.
இரண்டு அண்ணன்களும் தம் பங்கை தங்கைக்கு கொடுத்து விடுவார்கள். அம்மா கூட சொல்வாங்க, எதுக்கு மூணு பங்கு வைக்கிறீங்க, மொத்தத்தையும் அவள்கிட்டயே கொடுத்துறதானே. உயர உயரமான கட்டடங்கள் பெயிண்டிங் வேலை எடுத்தால் பணம் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஆனால் ரிஸ்க் அதிகம். உயரமான பதி பகுதிகளின் வேலையைத்தான் தான் செய்வார். கயிற்றில் தொங்கவிடப்பட்ட கட்டையில் அமர்ந்தபடி காலை சுவற்றில் உந்தி உந்தி கீழே இறங்கி பெயிண்ட் பண்ணிக்கொண்டே போவார். ஒவ்வொரு நாள் வேலையும் முடிந்த பின் உயிர் பிழைத்த ஆசுவாசம் கிடைக்கும். மூத்தவன் சத்தி படிப்பு வராததால் ஆறாவது முடித்ததும் பள்ளிக்கு போவதை நிறுத்திவிட்டான். ஒரு லாரியில் கிளீனராக ஓடிக்கொண்டிருந்தான். அதிகம் வட மாநிலங்களுக்குத்தான் செல்வார்கள். போகும் இடங்களில் இருந்தெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது தன் தங்கைக்கு வீடியோ காலில் அந்த இடங்களை காட்டுவான். துள்ளி குதிக்கும் அவளின் சந்தோஷமே அவனுடையதும். குறைந்த விலையில் கழுத்துக்கும் கைக்கும் காதுக்குமாக அவளுக்கு அலங்கார ஆபரணங்கள் வாங்குவான். பள்ளிக்கு போட்டு செல்ல முடியாது என்றாலும் அவன் ஊரில் இருக்கும்போது ஞாயிற்றுக்கிழமைகளில் எல்லாரும் புறப்பட்டு பீச்சுக்கு போவார்கள். முழு அலங்காரத்தோடு தங்கை வர உடன் வருவது அவனுக்கு ஒரு தளபதியின் உணர்வை கொடுக்கும். எதிரில் வரும் ஒருவன் அவளை பார்த்தாலே முறைப்பான். பார்க்கத்தானே செய்றான், விடுண்ணா, அப்படி யாரும் பார்க்கலன்னா நான் இன்னைக்கு அழகா இல்லையோன்னு தோணிடும் என்பாள். அந்த பதின்ம வயதுக்கே உரிய பெருமிதத்துடன் அவளுக்கு நாம் அழகாக இருக்கிறோம் என்ற கர்வம் இருந்தது. அந்த பகுதி பெண் குழந்தைகளுடன் எங்காவது கூட்டமாக போனால் எதிரில் வருபவர் கண்கள் முதலில் தன்மேல்தான் பதியும். பல நேரங்களில் அங்கேயே தங்கிவிடும் என்பதில் அவளுக்கு பெருமை பிடிபடாது. ஆனால் காதல் விவகாரங்களில் சிக்கிக் கொண்டதில்லை. தனக்காக மொத்த குடும்பமும் எவ்வளவு கஷ்டப்படுகிறது என்பதை நன்கு புரிந்து வைத்திருந்தாள். இரண்டாவது அண்ணன் சரத் பிறக்கும் போதே இரண்டு கால்களும் சரியான வளர்ச்சி இல்லாமல் இல்லாமல் தான் பிறந்தான். தெருப்பிள்ளைகள் ஓடி ஆடி விளையாடும் போது தனக்கும் அப்படி முடியவில்லையே என்று வருத்தமாக இருக்கும். ஆனால் நான்கு வயது அவனை விட பெரியவனான அண்ணன் அவனை எங்கே போனாலும் தூக்கிக்கிட்டு தான் போவான். அவனுக்கு ஐந்து வயது ஆகும்போது எழிலி பிறந்தான். அதுவரை அவன்தான் வீட்டின் செல்லப்பிள்ளை. கொஞ்சம் கூட அவள் மேல் பொறாமை ஏறாமல் தன்னை எப்படி எல்லாரும் செல்லமாய் வளர்த்தார்களோ அப்படியே அவளிடம் அன்பு காட்டினான்.
வளர வளர அவளை எப்படியும் மருத்துவர் ஆக்கிவிட வேண்டும் என்ற பேச்சு மந்திரம் போல் வீட்டில் ஒலித்து கொண்டிருந்ததால் அதற்கு தன் பங்கும் இருக்க வேண்டும் என அவன் தன் இரு சக்கர தள்ளுவண்டியில் அண்ணன் வடநாட்டின் நகரங்களில் இருந்து வாங்கி வரும் சின்ன பொருட்களை வைத்து பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்ப்புறம் இருந்த கடைகளில் கலாவின் தையல் கடைக்கு பக்கமாய் அமர்ந்து விற்று வருவான். ராமருக்கு அணிலின் உதவி போல அவனுக்கும் திருப்தியாயிருக்கும். பல வண்ண உடைகளில் மக்கள் நடமாடுவதை பார்க்கும்போது உற்சாகமாகவும் இருக்கும். கலா தன் பள்ளி படிப்பு முடிந்து அப்பாவுடன் கடையில் உதவிக்காக வந்தவள். இரண்டு வருடங்களில் கடையின் மொத்த பொறுப்பையும் எடுத்துக்கொண்டு அப்பாவுக்கு ஓய்வு கொடுத்து விட்டாள். ஒரு நாள் சரத் தன் அடர்ந்த தலைமுடியை ஷாம்பு போட்டு அலசி மெலிதாக வளர்ந்திருந்த தன் மீசை தாடியை எல்லாம் ட்ரிம் செய்து வந்திருந்தான். அன்று காற்று கொஞ்சம் அதிகமாக அடித்ததால் தன் முடியை ஸ்டைலாக ஒதுக்கியபடி, கலா கொஞ்சம் குடிக்க தண்ணி தெரியா என்றான். பதிலே சொல்லாமல் அவனை பார்த்து சிரித்தபடி ரசித்தபடி இருந்த கலாவிடம், என்ன காது கேட்கலையா, கொஞ்சம் தண்ணி கொடு, தலைமுடிய அப்படி ஸ்டைலா ஒதுக்குறது ரொம்ப நல்லா இருக்குப்பா, இன்னொரு தடவை பண்ணு, அப்பதான் தண்ணியை எடுத்து தருவேன் என்றாள். கொஞ்ச நாட்களாகவே அவள் பார்வை செயல் எல்லாம் வேறு ஏதோ சொல்ல முயல்கிறது. அவன் புரிந்தும் புரியாதவன் போலேயே காட்டிக்கொள்கிறான். வீட்டில் உள்ள அனைவரின் ஒரே இலக்கு எழிலியை மருத்துவராக்கி விடுவது. அதற்கிடையில் வேறு எந்த சலனத்திற்கும் இடமில்லை. அவளை முறைத்தபடி தன் வண்டியை முன்னோக்கி நகர்த்தினான். ஏ எங்க போற, இரு, நான் சும்மா உன்கிட்ட விளையாடினேன் என்றாள். விளையாடுறதுக்கு நான் என்ன உன் மாமனா மாமன் மகனா என்று கடுமையாக கேட்கும்போது கலாவின் கடைக்குள் ஒரு பெண்மணி நுழைய அவனை சமான சமாதானப்படுத்த முடியாமல் போய்விட்டது. விற்றது போதும் என விறுவிறுவென தன் வீட்டை நோக்கி வண்டியை உருட்டினான். அவள் சொற்களும் அவளின் முக ரசிப்பும் திரும்ப திரும்ப ஞாபகம் வந்தது. இவ்வளவு அழகான ஒருத்தி தன்னை அன்பு செய்ய முடியுமா என்று ஒரு நேரமும் தான் ஏழாம் வகுப்பு படிக்கும்போது தன்னுடன் படித்த அதே கலா யாரும் இல்லாத போது தன் இரு கன்னங்களையும் கைகளில் ஏந்தி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, நீ ரொம்ப நல்ல பையன் என்றது நினைவுக்கு வந்ததும் அவள் உண்மையாகவே தான் தன்னை காதலிக்கிறாள் என்று ஒரு நேரமும் மாறி மாறி தோன்றி அவனை குழப்பியது. எதுவாக இருந்தாலும் தன் குடும்பத்துக்கு இந்த காதல் கத்திரிக்காய் எல்லாம் வேண்டாத வெட்டி வேலை.
நாளிலிருந்து நாளையிலிருந்து இடத்த மாத்திர வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டான். அப்படியே நாளையிலிருந்து இந்த முடியையும் பின்னுக்கு மொத்தமா தள்ளி ஒரு ஹேர்பேண்ட் போட்டுடணும் என்று முடிவு செய்தான். உடனே கலா அப்படி இன்னொரு தடவை பண்ணுடா என்றது நினைவுக்கு வர லேசாக சிரித்தபடி தனது வலது கையால் முடியை இடதுபுறம் ஸ்டைலாக தள்ளிவிட்டான். அதற்குள் அவன் வீட்டு பக்கம் வந்துவிட பக்கத்து வீட்டு ராசாத்தி அக்கா, என்னடா சரத்து சிரிச்சுக்கிட்டே வர, யாரும் லவ் பண்றேன்னு சொல்லிட்டாளா என்றாள் விளையாட்டாக. அவன் ஆமாக்கா எப்படி கண்டுபிடிச்ச என்றதும் அவனும் விளையாட்டாக சொல்வதாக நினைத்து தன் வேலையை தொடர்ந்தாள், பதிலையே எதிர்பார்க்காமல். என்ன இன்னைக்கு வெள்ளன வந்துட்ட என்றாள். சரத் அதற்குள் வீட்டுக்குள் போயிருந்தான். இப்படி அத்தனை பேரின் அர்ப்பணிப்பும் அன்பும் எழிலியை மாவட்டத்திலேயே முதலாவது இடத்தை பிடிக்க வைத்தது. அதே கவனத்தோடு நீட் தேர்விலும் நல்ல மதிப்பெண் எடுத்து மிகச்சிறந்த ஒரு மருத்துவக் கல்லூரியில் இடமும் கிடைத்துவிட்டது. அங்கே விடுதியில் சேர்ந்த பிறகுதான் தன் குடும்பத்தினரின் அன்பு தன்னை எவ்வளவு ஊனமாக்கி வைத்திருக்கிறது என்று உணர்ந்தாள். மிகுந்த கட்டுப்பாட்டோடு வளர்க்கப்பட்ட பிள்ளைகளின் கட்டுட கட்டுடைத்த நடவடிக்கை, பணத்தில் புரண்டு எழுந்த பெண் பிள்ளைகளின் பொறுப்பற்ற போக்கிரித்தனம் மிரண்டு போனாள் எழிலி. படிப்பு வேறு பள்ளி படிப்பிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு இருந்தது. அறையின் ஆர்ப்பாட்டம் அடங்கிய பின்தான் எழுந்து அன்றைய பாடத்தை படிக்க தொடங்குவாள். இவ்வளவு படிக்க இருக்கும்போது எப்படி இவர்களால் கவலை இல்லாமல் இருக்க முடிகிறது என்று வியந்தாள். ஒரு நாள் இப்படித்தான் நடுவில் பெரிய பெரிய தட்டுகளில் வறுத்த முந்திரியை வைத்துக்கொண்டு சத்தமாக பேசி சிரித்து கொண்டு இருந்தார்கள். அதில் ஒருத்தி தன் காதலனுடன் தான் அனுபவித்த சுகத்தை விவரிக்க கூச்சத்தோடு எழிலி அந்த அறையை விட்டு வெளியே போனாள். எப்பொழுதும் சனியன்று மாலை கிளம்பி வீட்டுக்கு போய் திங்கள் காலை மா திங்கள் காலை திரும்பி வருவாள். அன்றும் ஒரு பையை தோளில் மாட்டிக்கொண்டு கையெழுத்து போட வேண்டிய ரிஜிஸ்டரில் போட்டு கிளம்பி போய் பஸ் ஸ்டாப்பில் நின்றாள். திங்களன்று காலை வார்டன் உணவு முடித்த பின் போனவர்கள் எல்லாரும் வந்து விட்டார்களா என பார்க்கும்போதுதான் எழிலி வரவில்லை என தெரிய அவள் செல்லுக்கு தொடர்பு கொள்ள, நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது என வந்தவுடன் அவள் அம்மாவின் நம்பருக்கு தொடர்பு கொண்டார்கள். ஹலோ சொல்லுங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? எழிலி திரும்பி வரலையே, உடம்புக்கு ஒன்றும் இல்லையே? எதிர்முனையில் அம்மாவுக்கு திக்கென்றது. இங்கேயும் வரலையே, என்னாச்சு என்று சொன்னால் கல்லூரியில் பிரச்சனை ஆகிவிடக்கூடாது என்று எண்ணியபடி நாளைக்கு வந்துடுவோமா என்று சொல்லி காலை கட் செய்தார்கள். வார்டன் நிம்மதியாக தன் வேலையை பார்க்க தொடங்கினார்கள். அம்மாவுக்கு திகில் பற்றி கொண்டது. யாரிடம் விசாரிக்க என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே பக்கத்து வீட்டு ராசாத்தி அக்கா அலறியபடி ஓடி வந்தாள். எக்கா மோசம் போயிட்டோமே. என்ன சொல்ற, தெளிவா சொல்லு. நான் போன பஸ்ஸை கொஞ்சம் பேர் நிறுத்துனாங்க. ஒரே கூட்டமா இருந்தது. கண்டக்டர்கிட்ட அவங்க சொல்லும் போது ஜன்னல் வழியா வெளியே பார்த்தேன். அரை குறை உயிரோட ஒரு பொண்ணை ஆம்புலன்ஸ்ல ஏத்திக்கிட்டு இருந்தாங்க. நம்ம எழிலி மாதிரியே இருந்துச்சுக்கா. இறங்கி நேரா இங்கதான் ஓடியாரேன் என்று சொல்ல, அவ காலேஜ்ல இருக்கா, அவளா இருக்காது என்று சொன்ன நொடி வார்டன் கேட்டது நினைவுக்கு வர என் ஜாமி என்று அலறியபடி சரிந்தான். ராசாத்தி எழுப்பி தண்ணீர் கொடுத்து, என்னக்கா என, அவங்க எங்க போனாங்க தெரியுமா என்று கேட்டாள். ஜிஹெச்சுக்கு தான் தூக்கிட்டு போறதா சொன்னாங்க. நீ சரத்துக்கு போன் பண்ணி அவன் அப்பாவையும் அண்ணனையும் கூட்டிக்கிட்டு அங்க வர சொல்லு என்று சொல்லியபடியே ஓடினாள். தனியா போகாத, நானும் வாரேன் என்று கத்தும் குரல் கேட்காத தொலைவுக்கு சென்று விட்டாள். பலரால் பலவந்தப்படுத்தப்பட்டு சீரழிக்கப்பட்டு மூச்சு திணறி இறந்திருக்கலாம் என ஜிஹெச்சில் ஒரு மருத்துவர் வந்திருந்த காவலரிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அதற்குள் அங்கு வந்திருந்த குடும்பத்தினர் தம் வீட்டுக்கு வெளிச்சம் கொண்டு வரும் என்று இரு கரம் குவித்து காத்த அகல் விளக்கு அணைந்து கிடப்பதைக் கண்டு கதறிக்கொண்டிருந்தனர். தம் காயம்பட்ட உடம்போ அதன் வலியோ தன்னை உயிருக்கும் மேலாக நேசித்தவர்களின் கதறலோ எதையும் உணராத நிலையில் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாள் எழிலி. என்ன நடந்தது என்று அங்கு உள்ளவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? சொல்கிறேன். அந்த சனிக்கிழமை மாலை திடீரென்று இருட்டிக்கொண்டு வந்து பலமாக மழை பொழிய அந்த இடம் சட்டென்று காலியானது. எழிலியை ஒருவித பயம் சூழ்ந்தது. அறையில் தோழி தன் காதலன் செய்ததை சொன்னதும் தான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்ததும் சம்பந்தமில்லாமல் நினைவுக்கு வந்தது. இடியும் மின்னலும் மழையுமாக அந்த இடம் பயத்தை கூட்டுவதாக இருந்தது. நடமாட்டமே நின்று போனது போல் இருந்தது. அப்பொழுது ஒரு மாருதி வேன் அருகில் வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவன் இறங்கி அவளிடம் வந்து, மேடம், நீங்க மருத்துவக் கல்லூரி மாணவி தானே? சார் உள்ள இருக்காங்க, உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க என்றதும் யாரோ தனக்கு தெரிந்தவர்கள்தான் போல என நம்பி நடக்கத் தொடங்கி பின் பெண்ணுக்கே உள்ள உள்ளுணர்வில் ஏதோ சந்தேகம் வர தயங்கி நிற்கையில் அவன் அவள் கைகளை அழித்து பிடி அழுத்தி பிடித்து உள்ளே ஏற்றி வேனின் கதவை இழுத்து மூடினான். உள்ளே பல ஆண்கள் இருப்பதை பார்த்ததும் பதறிப்போனாள் எழிலி. அலற முற்படும் முன் ஒருவன் கை அவள் வாயை அழுத்தி மூட அந்த முகம் கல்லூரியில் பார்த்த முகம் போல் இருக்க இரு கைகளை தூக்கி கும்பிட்டாள். கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டியது. இத்தகைய செயல்களில் அனுபவசாலிகளான பணமும் செல்வாக்கும் நிறைந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்களான அவர்கள் தமக்கு பழக்கமான இடத்துக்கு கொண்டு சென்று அவளை பாழ்படுத்தி அடுத்த வேலையை பார்க்க போய்விட்டார்கள். ஒரு நல்ல எதிர்காலத்தை நம்பி ஒரு குடும்பமே தியாகம் செய்து வளர்த்த செடி அங்கே வேரோடு வெட்டப்பட்டு கிடப்பதை பார்த்து பெயர் சுமந்த பிணங்களாய் செய்வதறியாது அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தன அந்த பரிதாபப்பட்ட ஜீவன்கள். ஒன்றை ஆக்குவதை விட அழித்தல் எவ்வளவு இலகுவாய் இருக்கிறது என்பதற்கு உதாரணமாய் அங்கே ஒரு குலைந்து கிடந்தாள் எழிலி. கதை முடிஞ்சிட்டு. நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு நான் ரொம்ப ரசிச்சு எழுதினேன். அதாவது நிறைய பெண் பிள்ளைகள் பாடு பாழ்படுத்தப்படுறாங்க. ஆனா அந்த குடும்பம் அவங்க அந்த பெண் பிள்ளைகளை வளர்க்கறதுக்கும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதை ஒரு நிமிஷத்துல இவங்க உள் ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுறாங்களே அப்படிங்கிற ஆதங்கம் எனக்கு இருந்தது. அந்த ஆதங்கத்துல பிறந்த கதை தான் இது. நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். மட்டுமா? எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியமா இருங்க. பாய்.